There's new life in our worship. There's new life in our service.
நம்மை அதிகமாய் நேசிக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தரால் உண்டான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிதலை குறித்து நாம் தியானிக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு மியன்மார் எல்லைக்கு மிக அருகில் உள்ள சாய்ஹா என்ற ஊரில் எங்கள் வேதாகம கல்லூரியின் கற்றல் மையத்தை தொடங்கினோம். சாலை வழியாக சாய்ஹா செல்ல தொடங்குவதற்கு முன் ஐஸ்வால் என்ற இடத்தில் நாங்கள் ஒரு சிறிய இடைவெளி எடுத்தோம். ஏனெனில் மலைகளை கடந்து செல்ல வேண்டிய நீண்ட களைப்பான பிரயாணமாக அது இருந்தது. ஒரு நாள் ஐஸ்வாலில் உள்ள எங்கள் நண்பர்கள் அப்போதைய மிசோரம் முதல்வர் மாண்புமிகு திரு லால் தன்ஹவுலா அவர்களின் வாழ்க்கை முறையை பற்றி சொன்னார்கள். இந்தியாவில் உள்ள ஒரு முதலமைச்சர் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அவரது பரிவாரங்களுடன் மாநிலம் முழுவதும் சுற்றி வருவதை பற்றி சிந்தித்து பார்க்கும் போது உயர் பதவியில் இருக்கும் ஒருவர் அணுக முடியாதவர், அவரை சுற்றி எப்போதும் பலத்த பாதுகாப்பு இருக்கும் என்றே நாம் நம்ப வைக்கப்படுகிறோம். ஆச்சரியம் என்னவென்றால் ஐஸ்வாலில் நாங்கள் தங்கியிருந்த வீட்டில் இருந்தவர் எங்களிடம், இந்த மாநிலத்தின் முதல்வர் தனது கார் டிரைவருடன் அருகிலுள்ள டீக்கடையில் ஒரு கோப்பை தேநீர் அருந்துவதை காணலாம் என்றும், மிசோராமில் உள்ள எந்த ஒரு குடிமகனும் அவருக்கு ஏதேனும் ஒரு புகார் இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் அவரது வீட்டுக்கு செல்லலாம் என்றும் கூறினார். அமைச்சர் அலுவலகத்தில் பியூனாக இருப்பவரே இந்த முதலமைச்சர் அங்கத்தினராக இருந்த சபை ஊழியத்தின் தலைவராக இருந்தார் என்றும், சபையில் தேவன் தனக்கு மேல் வைத்திருந்த அதிகாரத்திற்கு, அதாவது தன்னுடைய பியூனாக அவர் இருந்தாலும் மனமுவந்து தன்னை அர்ப்பணித்தார் என்றும் கேள்விப்பட்டோம். இப்படி ஒரு கதை என் வாழ்வில் கேள்விப்பட்டதே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோம சபைகளுக்கு எழுதிய நிருபம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நான் முடிக்கும் முன் உங்களுக்காக ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி சிந்திப்போம். நாளை சந்திப்போம். ஆமென்.
There's new life in our worship. There's new life in our service. The Spirit.